ஜானகி சந்தியா சீரியல் இப்போ அட்டகாசமான அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். விஷயம் வந்து சுத்தமாக போக மாட்டேது. பார்க்கலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து மூட்டிகிட்டா இருக்கும். தனா மட்டும் திங்க் பண்ணிகிட்டே இருக்காங்க. கார்த்திக் வந்து எப்படி இருந்தாலும் வந்து ஃபோன் அடித்து என்னால் வர முடியாது, நீங்கள் ஆக வேண்டிய வேலையெல்லாம் நீங்கள் சும்மா பிரச்சனை பண்ணாமல் இருங்கன்னு சொல்லிடுவான்னு சொல்லிட்டு ஃபோன் அடிக்கிறாங்க. ஓ, இப்போ இவ வரணும்னு சொல்லிட்டு ஃபோன் அடிக்கிறாளா, கண்டிப்பாக நான் எடுக்கலைனா தான் இவ வருவா, ஃபோன் எடுத்துட்டா இவ கண்டிப்பாக வரமாட்டாங்கிற மாதிரி கார்த்தி வந்து அந்த இடத்துல வந்து கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் கதிர் மாட்டுக்கு தூங்கட்டும், தூங்குறப்ப நம்ம மாட்டும் போகலான்னு சொல்லிட்டு தனா மாட்டுக்கும் அப்படியே தூங்குற மாதிரி நடிக்கிறாங்க. கதிரும் வந்து தூங்காமல் வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க. தனாவோட மனசை எப்படி தான் மாற்ற போகிறோம் தெரியலையே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப மாயா கிட்ட வந்து பேசுகிறாங்க. நம்ம சீனு என்னமோ சொன்ன, நான் உன் கழுத்தில் தாலி கட்டிட்டா உன் மனசு மாறிடும்னு பாத்தியா? கண்டிப்பாக என்னோடய மனசு மாறவே மாறாது, நான் எப்போதும் ஒரே மாதிரி தான் இருப்பேன். நீ எனக்கு பிடிச்ச காதலியாக இருக்கலாம், ஆனால் நீ எனக்கு பிடிக்காத மனைவி. கல்யாணம் ஆயிடுச்சுல, எனக்கு சுத்தமாக வந்து பிடிக்கவே பிடிக்காது. இந்த குடும்பத்தையே வந்து உண்டுலன்னு ஆக்கிட்ட. நாங்களாம் நினச்சி ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு பார்த்தா நீ வந்து நம்ம குடும்பத்தையே வந்து அசிங்கப்படுத்திட்ட சபையில், அதனால் கண்டிப்பாக நான் உன்னை ஏற்றுக்கவே மாட்டேங்கிற மாதிரி சொன்னதையே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டோன்னு வந்து அப்படியா, நான் உன் மனசை மாற்ற முடியாதா அப்படின்னு சொல்லி மாயா வந்து சீனு பக்கத்தில் அப்படியே வந்து க்ளோஸாக வந்து வந்துக்கிட்டே இருக்காங்க. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். சீனுக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரில, அப்படியே வந்து சைலண்ட்டாக வந்து அமைதியாகிட்டாங்க. உடனே வந்து சீனுக்கு பின்னாடி இருக்கிற ஃபோனை வந்து எடுக்கிறாங்க. என்னடா நினச்ச அப்படின்னு சொல்லி சீனுவை பார்த்து சிரிச்ச முகமாக கேட்கும்போது, ஃபோனை தான் எடுக்க வந்தியா, நான் என்னமோ ஏதோ நினச்சேன், என்ன முத்தம் அப்படின்னு சொல்லி சொல்லலான்னு வரப்போ வந்து என்னமோ சொன்னியே, என்ன சொன்ன, இவ சும்மாவே வந்து செம்மையாக பர்ஃபார்ம் பண்ணுவா, நான் வேற இந்த விஷயத்தெல்லாம் சொன்னால் அப்புறம் இன்னும் வந்து பர்ஃபார்ம் பண்ணுவாளே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு சொல்லி அப்படியே வந்து தூங்க ஆரம்பிச்சிடுறாங்க. நம்ம சீனு ஒரு பக்கம் மாயாவும் நல்லா அசந்து வந்து தூங்க ஆரம்பிச்சிடுறாங்க. கதிர் வந்து தூங்கிட்டாங்களா இல்லையான்னு தனா வந்து எட்டி பார்க்குறாங்க. கதிர் நல்லா தூங்கிட்டாங்கன்னு சொன்னோன்னே அப்படியே ரூமை விட்டு வெளியே போகலான்னு இருக்கிறப்ப ரூம் கதவை வந்து திறக்கிறாங்க. திறந்து சாத்தலான்னு இருக்கிறப்ப தாலி வந்து ஃப்ரண்ட்டில் வந்து அந்த தாப்பால் வந்து மாட்டிக்குது. சத்தம் வேற கேட்டுருது. அச்சச்சோ, இப்போன்னு பார்த்து கதிர் பார்த்துட்டா பெரிய பிரச்சனையாயிடுமே, நான் எதுக்காக போகிறேன் ஏன் போகிறேங்கிற மாதிரி அவன் கேட்பான். அப்புறம் அவனும் வருவேம்மா, இதெல்லாம் நமக்கு தேவையா, ஐயோ ஐயோ அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு தாலி வந்து மெல்லமாக வந்து எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம தானா அப்பன்னு பார்த்து போகக்கூடாதுன்னு சொல்லி அந்த வீடு அவங்கள தடுத்தும் கூட அவங்க வந்து கேட்காம அந்த தாலியை மெல்லமாக எடுத்துகிட்டு கதவை சாத்திட்டு அப்படியே வந்து அவங்க மாட்டுக்கும் போய்கிட்டே இருக்காங்க. சிவராமன் மாட்டுக்கும் பைக்கில் வந்து வந்துக்கிட்டே இருக்காங்க. ஒரு பக்கம் வந்துக்கிட்டு இருக்கிறப்ப யாரா அது, எந்த பொண்ணுடா இந்த நேரத்தில் போகுதே அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது தான் அந்த பொண்ணு தனாங்கிற விஷயத்தை வந்து கண்டுபிடிச்சோன்னா பைக்கை வந்து நிப்பாட்டிட்டு அப்படியே கேஷுவலாக வந்து ஃபாலோ பண்ணிட்டு போயிட்டே இருக்காங்க. கதிர் வந்து கொஞ்சம் நேரம் கழிச்சு எந்திரிக்கிறாங்க. தனாவை காணும். என்னடா தனாவை காணும்னு சொல்லிட்டு அங்கே இன்னொரு குட்டி ரூம் இருக்குது, அதுக்குள்ளே போய் பார்க்குறாங்க. அங்கேயும் இல்லைன்னு தெரிஞ்சோன்னே அப்படியே வெளியில் வந்து மாடியில் போய் பார்க்குறாங்க. பால்கள் நின்று பார்க்குறாங்க. வீடு ஃபுல்லாக இடமும் வந்து தேடிடுறாங்க. சரி, நம்ம மாயாவோட ஹெல்ப் வந்து கண்டிப்பாக கேட்கணும், இப்போன்னு பார்த்தா அவள் இல்லைன்னா பெரிய பிரச்சனையாயிட போகுதுன்னு சொல்லிட்டு அப்படியே வந்து மாயா வந்து ஹெல்ப்லான்னு போகிறாங்க.
சிவராமன் வந்து ஃபாலோ பண்ணுற விஷயம் வந்து நம்ம தனாவுக்கு வந்து நல்லாவே தெரிஞ்சிருது. என்னது சித்தப்பா வந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்காரு, இது சரி வராது, இப்போன்னு பார்த்து சித்தப்பா நம்மளை பார்த்துட்டாருன்னா அது வேறு பிரச்சனை ஆகிடுமே, தெரிஞ்சுதான் ஃபாலோ பண்ணுறாங்களான்னு சொல்லி ஒரு இடத்துல வந்து மறைவாக வந்து நின்றுக்கிறாங்க. நம்ம தனா வந்து அந்த இடத்துல நின்றுட்டு இருக்காங்க. சிவராமன் மட்டும் அப்படியே தேடுற மாதிரி காட்டுறாங்க. சீனுவை வந்து ரூமுக்கு வந்து போகிறாங்க. நம்ம கதிர் மாயாவை எழுப்பி ஆகணும்னு சொல்லி ஜன்னலை லைட்டாக வந்து திறக்கிறாங்க. சீனு வந்து மேலே தூங்கிட்டு இருக்காங்க, மாயா வந்து கீழே தூங்கிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து எப்பட்றா மாயா வந்து எழுப்புறதுன்னு சொல்லி ஜாடை மூலியமாக கை காட்டுறாங்க. அவள் தான் தூங்கிட்டு இருக்காளே, கை காட்டினா அவளுக்கு எப்படி தெரியும்னு சொல்லி ஒரு சின்னதாக ஒரு கல் எடுத்து மாயா மேலே வந்து போடுறாங்க. மாயா வந்து லைட்டாக வந்து கண் முழிக்கிறாங்க. கதிர் வந்து நிற்கிறது வந்து தெரிஞ்சிருச்சு. வெளியில் வா, நான் உங்ககிட்ட பேசணும். என்னடா இந்த நேரத்தில் வந்துட்டு இருக்க, முக்கியமான விஷயம் அப்படின்னு சொன்னேன். வெளியிலேருந்து வராங்க. என்னடா இப்போ வந்திருக்க, எனக்கு தூக்கம் தூக்கமாக வருது, எனக்கு தூக்கமே போச்சு, தனாவை வீட்லேயே காணும் அப்படின்னு சொன்னேன். அந்த இடத்துல என்னடா சொல்கிற, தனாவை காணுமா, நான் தூங்குறேனா இல்லையான்னு பார்த்துக்கிட்டே இருந்தா எதுக்கு பார்க்குறான்னு தெரியல. சரி நம்மக்கிட்ட வந்து சண்டை போடுறாளா இல்லை நான் எதுவும் அவகிட்ட ஏதோ பேச வருவேன்னு சொல்லிட்டு யோசிக்கிறான்னு நினச்சி தான் நான் வந்து அசந்து தூங்கிட்டேன். பார்த்தா தனாவை காணோம். எனக்கு என்னமோ வந்து கார்த்தி வீட்டுக்கு தான் வந்து தனா வந்து போயிருப்பா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து நம்ம கதிர் வந்து பேசுகிறாங்க. மேபி இருக்கலாம்டா, இப்போன்னு பார்த்து டேரெக்டாக வந்து அவன் வீட்டில் வந்து சோதிச்சு பார்த்தாலாம் ஒன்றும் பண்ண முடியாது, நம்ம எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம், இங்கே தான் வந்து தனா வந்து போயிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக கிளம்பலான் இருக்காங்க. கீழே வந்து பார்த்தா ஜானகி அம்மா வந்து தண்ணி குடிக்கலான்னு வராங்க. அப்போன்னு பார்த்து கதிரும் நம்ம மாயாவும் தனியாக இருக்கிறதா பார்த்துட்றாங்க. என்னடா எதுவும் பிரச்சனையா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அதெல்லாம் ஒன்றும் இல்லை கேஷுவலாக தான் வந்தோங்கிற மாதிரி அந்த இடத்துல நம்ம மாயா வந்து பேசுகிறாங்க. ஒரு பக்கம் தனாவை காணுங்கிற மாதிரி ஒரு விஷயத்த வந்து சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. என்னது தனாவா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, தனா எப்போதும் போல் கோவமாக இருக்காளா, அதை தான் சொல்லிக்கிட்டு இருந்தான். இல்லையே ரெண்டு பேர் பாட்டமாக இருப்பீங்களே, இந்த மாதிரி விஷயத்துக்காக வந்து கதிரெல்லாம் உன்கிட்டலாம் பேசவே மாட்டான். தனா கோவப்படுற விஷயம்லாம் அவனுக்கு ஒரு விஷயமே இல்லை, அவன் கஷ்டத்தையே வந்து தாங்கிக்கிறவன், அவனால் மீறி தான் வந்து உன்கிட்ட சொல்ல வந்திருக்கானா, எனக்கு என்னமோ ஒரு விஷயம் தப்பாக தோணுது, சொல்லுங்கள், உண்மையை மறைக்காமல் சொல்லுங்கள், யார்கிட்டயாவது ஒருத்தர்கிட்டயாவது உண்மையை வந்து சொல்லிடணும், அப்போ தான் எந்த காலத்துலையும் எந்த பிரச்சனையும் வராதுங்கிற மாதிரி ஜானகி அம்மா கரெக்டாக வந்து பேசும்போது தனாவை காணும், அதனால தான் நாங்கள் தேடி போகலான் இருக்கோம். என்னது தனாவை காணுமா அப்படின்னு சொல்லி கதிர்கிட்ட கேட்கும்போது என்னடா பத்திரமும் பார்த்துக்க மாட்டியா, நான் தூங்கினதுக்கப்புறம் வரைக்கும் அவள் அங்கே தான் இருந்தா, தூங்கினதுக்கப்புறம் எங்கே போனானே தெரியல, அதனால தான் மாயா கிட்ட கூப்பிட்டு பேசிக்கிட்டு இருந்தோம். வீடு ஃபுல்லாக தேடினாங்களா? வீடு ஃபுல்லாக தேடியாச்சு, அவள் கோச்சிக்கிட்டு போயிட்டா. என்னது கோச்சிக்கிட்டு இந்த நேரத்துலையா? மணி வந்து 10 மணிக்கு என்னடா கோச்சிக்கிட்டு வீட்டை விட்டு வெளில போகிறா, ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. நம்ம ஜானகிம்மா ரொம்ப வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. தனாவை நினச்சி ஏண்டாவை இப்படி பண்ணிகிட்டு இருக்கா, ஃப்ரெண்டை கூட பார்க்க போயிருக்கலாம்ல, நாங்கள் மட்டும் கூட்டிகிட்டு வந்துடுறோம், ஃப்ரெண்டை பார்க்க போயிருக்காளா இல்லை வேறு எதுவும் பிரச்சனையா, கார்த்தி இதுக்குள்ளே இருக்கானா அப்படின்னு சொல்லி கரெக்டாக வந்து கேட்குறாங்க. பெரியம்மா வந்து கரெக்டாக கேட்குறாங்களே, அதெல்லாம் இருக்காது, ஃப்ரெண்டை பார்க்க தான் போயிருக்கா, அந்த ஃபோனில் கூட எனக்கு தெரிஞ்சிச்சு, ஃப்ரெண்டோட நம்பருக்கு தான் வந்து கால் பண்ணிட்டு போயிருக்கா, அது மட்டும் தெரியுதுங்கிற மாதிரி சொன்னோன்னே சரி பத்திரமா பார்த்து கூட்டிகிட்டு வாங்கடா. ஏன்டா அவள் இப்படி பண்ணிகிட்டு இருக்கா, நிம்மதியே இருக்க மாட்டேங்குதே, அவள் வீட்டில் இருக்கான்னு நினச்சி திரும்பி பார்க்கறதுக்குள்ளே எங்கேயாவது வந்து பொசுக்கு பொசுக்குன்னு கிளம்பி கோச்சிக்கிட்டு போயிடுறாளே, கதிர் தப்பாக நினச்சிக்காதடா அப்படின்னு சொல்லி ஜானகியம்மா வந்து பேசுகிறாங்க. அத்தை இதெல்லாம் ஒரு விஷயமா, நானும் மாயாவும் வந்து கூட்டிகிட்டு வந்துடுறோம்னு சொல்லிட்டு அப்படியே வேக வேகமாக வீட்டை விட்டு வெளியில் வந்து வராங்க. நம்ம மாயாவும் ஒரு பக்கம் கதிரும் என்ன செய்ய போகிறோன்னு தெரியல, இந்த வாட்டி நீ என்ன பண்ண போகிற, கோயிலில் இருக்கும்போது ஈஸியாக ஃபோன் அடித்து ஆஃப் பண்ணிட்ட, இப்போ தேவி போல் பேசுனேன்னு வச்சுக்கியேன் அது செட் ஆகுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை தேவி விஷயத்தை வந்து இப்போல்லாம் இழுத்தா கண்டிப்பாக அவன் இதுக்கு பின்னாடி இருக்கிறது நான் தான் கண்டுபிடிச்சிருவான், இப்போ வேறு மாதிரி தான் திட்டம் போட்டாகணும்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல மாயாவும் நம்ம கதிரும் ஒரு பக்கம் வந்து சிவராமனுக்கு பயந்து ஒரு மரத்துக்கு பின்னாடி வந்து ஒளிஞ்சுக்கிறாங்க தனா. அப்பன்னு பார்த்தா அவங்களுக்கு கால் பக்கத்தில் ஒரு விஷயம் வந்து நிற்கிது நெளிஞ்சிக்கிட்டு, அது இது மாதிரி பண்ணிட்டு போகுது. இதை வந்து கவனிக்கலை. ஆனால் அந்த இடத்துல சிவராமன் மாட்டுக்கு கொஞ்சம் நேரம் வந்து அசந்துடுறாங்க. இந்த பக்கமும் அந்த பக்கமும் பார்க்கும்போது தனா மாட்டுக்கும் வேறு பாதையில் வழியாக வந்து கார்த்தி வீட்டுக்கு வந்து போக ஆரம்பிச்சிடுறாங்க. என்னது தனா போல தானே இருந்துச்சு, தனாவா இல்லையா ஒன்றும் புரியலன்னு சொல்லி சிவராமனும் வந்து வீட்டுக்கு போகாமல் அங்கேயே வந்து தனாவை தான் தேடிக்கிட்டு இருக்காங்க. தனா எங்கே போனாங்க ஏது போனாங்கன்னு தெரியாமல் சிவராமன் மட்டும் ரொம்ப வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. என் அண்ணனுக்கெல்லாம் இந்த விஷயம்லாம் தெரிஞ்சிச்சுன்னா என்ன ஆகுறது, எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்கே, வேதனையாக இருக்கே, ஏன் தான் இந்த பொண்ணு இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி கஷ்டத்தில் வந்து இருக்காங்க நம்ம சிவராமன். அந்த இடத்துல ஒரு பக்கம் கார்த்தி வந்து யோசிச்சிட்டே இருக்காங்க. எத்தனை நாளாக வந்து என்னை ஏமாற்றிக்கிட்டு இருந்தேன், இன்றைக்கி நான் ஒன்றும் சும்மா விட போகிறதில்ல அப்படின்னு கார்த்தி மட்டும் ஒரு பக்கம் வந்து திங்க் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. தனாவை நினச்சி மாயாவும் கதரும் ஆல்மோஸ்ட் வந்து அவங்க வீட்டு பக்கம் வந்திருக்காங்க. எப்படி இருந்தாலும் கார்த்தி இந்த வீட்டுக்கு தான் தனா வந்து வர சொல்லியிருப்பான் அப்படின்னு சொல்லும்போது தனா வந்து அந்த கேட்டை திறந்துக்கிட்டு அப்படியே உள்ளே போகலான்னு இருக்கிறப்ப, என்ன சார் இப்படி வந்து பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, எதுவாக இருந்தாலும் இங்கே வச்சே பேசுங்கன்னொன்னே, இங்கே வச்சு பேச முடியாது, அத்தையும் இங்கே தான் இருக்காங்க, அப்பாவும் இங்கே தான் இருக்காங்க, பார்த்துட்டாங்கன்னா பிரச்சனையாயிட போதே, வா உங்ககிட்ட கொஞ்சம் விஷயம் வந்து பேசணும். சார் சும்மா சும்மா அது மாதிரி பிரச்சனை பண்ணாதீங்க சார், நான் சும்மா இருக்க மாட்டேன், அவ்வளோதான். என்ன சார் நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, ஒரு காலத்தில் நான் உங்களை லவ் பண்ணேன் தான், இல்லைன்னு சொல்லவே இல்லையே. ஒரு மாதத்துக்கு முன்னாடி கூட நீங்கள் நானும் தான் வந்து சேர்ந்து வாழ போகிறோம்லாம் நினச்சோம். இப்போ கார்த்தி வந்து என்னோடய வீட்டுக்காரர் இல்லை, என்னோடய வீட்டுக்காரர்னால் அது கதிர் மட்டும்தான், தயவு செஞ்சு உங்கள் மனசை மாற்றிக்கங்கிற மாதிரி சொல்கிறாங்க. கதிரும் மாயாவும் வராங்க.